லீஸ் வீடு தான் மோஸ்ட்லி லாபம். பட் ஆனால் லீஸ் வீட்லேயுமே வந்து ரொம்ப ப்ராப்ளம்ஸ் இருக்குது ப்ரோ. அதெல்லாம் நான் ஃபேஸ் பண்ணியிருக்கேன்.
சொந்த வீடு சாத்தியம் தான், ஆனால் வட்டி அதிகமாகலாம் இருக்கும். மணி அவங்க வாங்குற சம்பளமே பதினஞ்சாயிரரூவா தானே வாங்குறாங்க, அப்புறம் எங்கே சேவ் பண்ணுறது?
காஸ்ட் ஆஃப் லிவிங் ஜாஸ்தியாக இருக்குது. அதே சமயத்தில் இது இடத்தோட விலை எல்லாம், பில்டிங்கோட விலை எல்லாம் ஏறிட்டே போகுது.
சொந்த வீடு சாத்தியமானா முடியாது தான். கா காரணம் கேட்டிங்கன்னா அந்தளவுக்கு லேண்டு வேல்யூவு இன்க்ரீஸ் ஆகிடுச்சு, அதிகமாகிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா கஷ்டப்பட்டு உழைச்சா வாங்கிடலாம். ஆனால் எங்களை மாதிரி மிடில் கிளாஸ் தான் அவங்க வாங்குறது கனவு தான், ஆனால் முடியாது.
சென்னையில் ஒரு ஐம்பதாயிரம் சம்பாதிச்சா தானே ஒரு ஒரு ஃபேமிலியை ரன் பண்ண முடியும். நாற்பதாயிரம் இருபதாயிரம் முப்பதாயிரம்லாம் ஒன்றுமே பண்ண, என்னென்னா குடிக்கிற தண்ணியை கூட நம்ம விலை கொடுத்து தான் வாங்குகிறோம்.
இன்றைக்கி இருக்கிற காலத்தில் சென்னையில் சொந்த வீடுன்றது வந்து சென்னையில் இடம் வாங்கணும் இல்லை வீடு வாங்கணுன்றது இப்போ ரொம்ப பெரிய பட்ஜெட்டு ப்ரோ. எப்படி பார்த்தாலும் ஒரு கோடிக்கு கம்மியாக வந்து ஒரு மிடில் கிளாஸ்னால நினச்சி பார்க்க முடியாது. ஆனால் டெவலப்டு chennai இருக்குல்ல, அங்கே சாத்தியம். அதாவது எப்படின்னா இப்போ தாம்பரம், தாம்பரத்தை தாண்டி எல்லாருக்குமே சாத்தியம் தான். இந்த பக்கம் நீங்கள் திருவெற்றியூர் தாண்டி மீஞ்சூர் அந்த அந்த லைன் போனீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே சாத்தியம் தான். பட் பர்டிகுலர்லி சென்னையில் எனக்கு கிண்டியில் வேணும், சைதாப்பேட்டில் வேணும், அண்ணா நகரில் வேணும்னா அது வந்து ஒரு மிடில் கிளாஸ் பீப்புள் வந்து சாதாரணமாக வந்து அது சாத்தியம் பண்ணவே முடியாது. லீஸ் வீடு தான் மோஸ்ட்லி லாபம். பட் ஆனால் லீஸ் வீட்லேயுமே வந்து ரொம்ப ப்ராப்ளம்ஸ் இருக்குது ப்ரோ. அதெல்லாம் நான் ஃபேஸ் பண்ணியிருக்கேன். ஒரு பல்காக ஒரு ஃபைவ் லேக்ஸு த்ரீ லேக்ஸ் நம்ம ஒரு நம்ம நம்பி கொடுக்குறோன்னா, அக்ரிமெண்ட் ஏதோ போடுறோன்னா, பட் ஆனால் அவங்க நம்ம கொடுக்குற ஆள் வந்து நம்மளுக்கு தேவையான டைமில் அவ்வளோ பெரிய அமௌண்ட்டு அவங்களால கொடுக்க முடியாது. ஸோ அந்த மாதிரி சிக்கல்கள் எல்லாமே லீஸ் வீட்டில் இருக்குது. வாடகை வீடுன்னும் போது நம்மளுக்கு நம்ம வாடகை கொடுக்குறதுக்கு பதிலாக லீஸில் இருந்தால் அமௌண்ட் ரிட்டர்ன் ஆகுமே அப்படின்னு சொல்லி நினைப்பாங்க. ரெண்டு எல்லா பக்கமே ஒவ்வொரு ட்ராபேக் இருக்குது ப்ரோ. ஆனால் அது அது எப்படி சொல்கிறது, ஒவ்வொருத்தவங்களுக்கு எது எது தங்க என்ன நான் கொடுத்த ஒரு அஞ்சு லட்ச ரூபாய் எனக்கு திருப்பி கிடைக்கும், என்னால் வாங்க முடியும்னு திறமை இருக்குது, ஹவுஸ் ஓனர் மேலே நம்பிக்கை இருக்குது, ஒரு அக்ரிமெண்ட்டு லீகலாக என்னால் எதுவுமே ஃபேஸ் பண்ண முடியும்னு எனக்கு நம்பிக்கை இருந்துச்சுன்னா நான் லீஸ் வீடு போகலாம். ஆமாம், இது அது சென்னைக்குள்ளே இந்த ப்ராப்ளம்ஸு நிறைய இடத்துல இருக்குது. chennai வெளியே இப்போ தாம்பரம், கூடுவாஞ்சேரி இதெல்லாமே டெவலப் ஆகிட்டு இருக்குது. உங்களுக்கு செங்கல்பட்டு இப்போ வந்து மேல்மருவத்தூர் வரைக்கும் டெவலப் ஆகிட்டு இருக்குது. அங்கெல்லாம் வந்து இந்த மாதிரி பிரச்சனை எல்லாம் கம்மியாக தான் இருக்கும். லீஸுமே உங்களுக்கு கம்மியாக தான் வரும்.
சொந்த வீடு சாத்தியம் தான், ஆனால் வட்டி அதிகமாகலாம் இருக்கும். கொஞ்சம் கஷ்டம்தான். சொந்த வீடு தான் பெஸ்ட்டு. சொந்த வீடு நமக்கு ஒரு அமௌண்ட்டை கொடுத்துட்டோம்னா நம்ம போகும்போது அந்த அமௌண்ட்டை கொடுத்துருவாங்க. வட்டி இல்லாமல் நம்ம வாடகை வாடகை கட்டாமல் ஓட்டிக்கலாம். ஹவுஸ் ஓனர் சில இந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் அதை மாரி இதெல்லாம் இருக்கும். நம்ம இண்டிவிஜுவல் ஹவுஸ் தான் அதுக்கு பெஸ்ட்டு. மணி அவங்க வாங்குற சம்பளமே பதினஞ்சாயிரரூவா தானே வாங்குறாங்க, அப்புறம் எங்கே சேவ் பண்ணுறது? இல்லை, அவங்க செலவுக்கே பத்தலையே, பதினஞ்சாயிரரூவா தானே சம்பளம்.
காஸ்ட் ஆஃப் லிவிங் ஜாஸ்தியாக இருக்குது. அதே சமயத்தில் இது இடத்தோட விலை எல்லாம், பில்டிங்கோட விலை எல்லாம் ஏறிட்டே போகுது. அதனால ஆனால் நான் அந்த அந்த லைனில் தான் இருக்கேன்.
நீங்கள் சொல்கிறது Chennai, heart of Chennai, Heart of சென்னைங்கும் போது அது வந்து கொஞ்சம் அதிகமாக காஸ்ட்லியாக தான் இருக்கும்.
Heart of Chennai.
எல்லா வயசுலாம் நல்லா ஏறிட்டே தான் போகுது. அது பாட்டுக்கு அது கடமையை செய்யுது, நாமளும் நம்ம கடமையை செய்யணும். அப்போ தான் அதை சமாளிக்க முடியும். ஒரு லட்சம் கொ குறையாமல் சம்பாதிக்கணும். ஆமாம், ஒரு லட்சத்துக்கு குறையாமல் சம்பாதிச்சா தான் நீங்கள் இது அது இஎம்ஐக்கு ஒதுக்க முடியும். அது இஎம்ஐயில் தான் வாங்கணும் நிச்சயமாக. அப்போ அது ஒரு லட்சத்துக்கு குறையாமல் சம்பாதிக்கணும் இப்போதைக்கு. இல்லை அவுட்டரில் நீங்கள் வாங்கினீங்கன்னா கொஞ்சம் கம்மியாக வரும் பட்ஜெட்டு. சேஃப்டின்னு போனால் சவுத் சவுத் chennai ஆமாம் சேஃப்டியாக இருக்கும். சவுத்துலேருந்து சவுத்து நல்லா டெவலப் ஆகிட்டே இருக்குது. இப்போ செங்கல்பட்டு வரைக்கும் டெவலப் ஆகிருக்கு. நிறைய இடம் இடம் இருக்குது. நாங்கள் நாங்கள் கூட நிறைய கூடுவாஞ்சேரி ஆவடியில் தான் பிளாட் போட்டிருக்கோம். சில பேர் ஃபஸ்ட்டு லீஸ்க்கு போக முடியாதவங்க வாடகை வீடு பார்க்குறாங்க. அதுக்கடுத்து கொஞ்சம் வசதி வந்தால் லீஸ்க்கு போகிறாங்க. அதுக்கப்புறம் சொந்தமாக பிளாட் வாங்கலான்னு பார்க்குறாங்க. நீங்கள் இஎம்ஐலே வாங்கலாம் வாங்கலாம் வா அந்த சேல்ரி நான் சொன்ன மாதிரி ஒரு பெரிய அமௌண்ட்டாக இருந்தால் தான் அது பாசிபிலிட்டி இருக்குது. மற்ற செலவெல்லாம் ஃபேமிலி எக்ஸ்பென்சஸ் எல்லாமே ஒரு முப்பதாயிரம் நாற்பதாயிரம் வந்தால் மீதி அமௌண்ட்டு நீங்கள் இடம் வாங்குறதுக்கோ இல்லை வீடு வாங்குறதுக்கோ ஒதுக்க முடியும்.
சொந்த வீடு சாத்தியமானா முடியாது தான். கா காரணம் கேட்டிங்கன்னா அந்தளவுக்கு லேண்டு வேல்யூவு இன்க்ரீஸ் ஆகிடுச்சு, அதிகமாகிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா கஷ்டப்பட்டு உழைச்சா வாங்கிடலாம். ஆனால் எங்களை மாதிரி மிடில் கிளாஸ் தான் அவங்க வாங்குறது கனவு தான், ஆனால் முடியாது. எவ்வளோ சம்பாதிச்சாங்கனாக்கா மாதத்துக்கு குறைஞ்சது ஒரு ரெண்டு லட்ச ரூபா சம்பாதிக்கணும். இல்லை ஒரு அதிகபட்சம் ஒரு ஒரு லட்சம் இல்லை ரெண்டு லட்சமாக சம்பாரிச்சா தான் க வாங்கிறதுக்கு சாத்தியம். லீஸு வீடு தான் லாபம் அவங்களுக்கு. அவங்க காசு கொடுத்துட்றாங்க மாதத்துக்கு. அவங்க அது மாதம் மாதம் அந்த அமௌண்ட்டுலேருந்து உங்களுக்கு வந்து இது ரிலீஃப் ஆகுதில்ல, உங்களுக்கு கட்ட வேண்டிய அவசியம் இல்லை. வீடு காலி பண்ண டைமில் லீஸ் அமௌண்ட்டு கொடுத்துட்றாங்க. இஎம்ஐ லோனு வந்து ஒரு ஒருத்தவங்க கரெக்டாக பண்ணுறாங்களான்னு தெரியல. நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா ஃப்ராடு தான் பண்ணுறாங்க. அப்படி சொல்லி தான் இது பண்ணுறாங்க. இஎம்ஐயில் வந்து land தரோம் பண்ணுறாங்க. ஆனால் அது க கரெக்டாக யாருமே இது பண்ணல. அதனால் வந்து அது எனக்கு நம்பிக்கை இல்லை இஎம்ஐன்றது. காசு இருந்துச்சுன்னா லீ லீஸுக்கு போயிடலாம். அப்படியே க காசு அதிகமாக இருக்குது, அஞ்சு லட்சம் பத்து லட்சம் இருக்குனாக்கா மப்சல் சைடு அந்த மாதிரி சைடில் வந்து இடத்த வாங்கி போட்டுட்டு மறுபடியும் ஒரு ஒரு அஞ்சு வருஷம் கழிச்சு மாதம் அமௌண்ட் ரெடி பண்ணி வீடை கட்டிட்டு மப்சல் சைடு போயிடலாம். ஆனால் சிட்டியில் சாத்தியம் கிடையாது.
சொந்த வீடு சாதாரண ஆளாலையும் வாங்க முடியாது, கவர்மெண்ட்டில் வேலை செய்கிறவங்களையும் வாங்க முடியாது. என்னென்னா இப்போ கால் மனையே ஐம்பது லட்சத்துக்கிட்ட போயிடுச்சு எல்லாமே. இப்போ போரூர் சைடே வந்து முப்பது கால் மனைனாவே முப்பது லட்சம் ஆகிடுது இல்லையா? இப்போ அந்த சைடு வாங்க முடியாது. பூந்தமல்லி தாண்டி வாங்கலாம். பூந்தமல்லி தாண்டி வாங்கினாலும் அது வந்து நமக்கு செட் ஆகுமான்னு தெரில. என்னென்னா இண்டஸ்ட்ரியல் ஏரியான்னு வந்துடுறாங்க, அந்த விமான நிலையம் சொல்கிறாங்க. அதை வாங்கிட்டு கஷ்டப்பட்டு வாங்கிட்டு லேண்டு கவர்மெண்ட் எடுத்துச்சுன்னா அது ரொம்ப ப்ராப்ளமாக இருக்கும். இந்த சைடு பார்த்தா கூடுவாஞ்சேரி தாண்டியும் வாங்க முடியாது. ஏன்னா அங்கேயும் எல்லாமே ரெண்டு கோடி, ஒரு கிரவுண்டு விலை பார்த்தா ரெண்டு கோடி அந்த ரேஞ்சுக்கு தான் போகுது. ஏன்னா பஸ் ஸ்டாண்டு அந்த என்ஹெச்ன்றதுனால இது எல்லாம் செங்கல்பட்டு தாண்டி இனிமேல் இது பண்ணலாம், இல்லைன்னா காஞ்சிபுரம் தாண்டி பண்ணலாமா கண்டி. இங்கே சென்னைன்றது ம நம்ம ஏற்கனவே வச்சுருந்தவங்க அந்த மாதிரி இருந்தால் அவங்களுக்கு ஸ்டாண்டர்டாக இருக்கலாம். அது கூட அவங்க நல்ல வேலையில் இருக்கணும். சென்னையில் ஒரு ஐம்பதாயிரம் சம்பாதிச்சா தானே ஒரு ஒரு ஃபேமிலியை ரன் பண்ண முடியும். நாற்பதாயிரம் இருபதாயிரம் முப்பதாயிரம்லாம் ஒன்றுமே பண்ண, என்னென்னா குடிக்கிற தண்ணியை கூட நம்ம விலை கொடுத்து தான் வாங்குகிறோம். இப்போ பாத்ரூம்னாலும் ட்ரைனேஜுக்கு பணம் கொடுக்குறோம், எல்லாத்துக்குமே பணமாகிடுச்சு. நிம்மதி இல்லாமல், ஏன்னா டிராஃபிக்லேயே ஆயுசு ரொம்ப கஷ்டமாக போயிடுது. லீஸில் இருந்தால் பெஸ்ட்டுனா அது கரெக்டாக பார்த்து கொடுக்கணும்ண்ணா. என்னென்னா வாடகை இருக்கிறவனுங்களே என்ன பண்ணுறாங்க, ஒருத்தர் ஒருத்தர் ஏமாற்றிட்டு போயிடுறாங்க. ஏற்கனவே அவங்க ஒரு அஞ்சு விஷயம் இருக்காங்கன்னு வச்சு, அது என்னோட இதுதாங்க, நீங்கள் லீஸுக்கு வாங்கிட்டு அஞ்சு லட்சம் பத்து லட்சம் வாங்கிட்டு ஏமாற்றிட்டு போயிடுறானுங்க. அதுவும் உஷாராக போகணும். லீஸுக்கு இருக்கிறவங்க லீஸுக்கும் இப்போ எல்லாமே பத்து லட்சத்துக்கு மேலே தான் ஆகிடுச்சு. லீஸுக்கு இப்போ சென்னையில் பத்து லட்சத்துக்கு மேலே தான் லீஸு கிடைக்குது. அஞ்சு லட்சம்னா அவுட் அவுட் ஆஃப் சிட்டி தான், அதான் பூந்தமல்லி போரூர் தாண்டி அந்த மாதிரி இடத்துல தான் கிடையாது. அதுவும் உஷாராக போகணும். அது ஒரு நல்ல இதுவாக ஃப்ளாட்டாக கிடைக்காது லீஸுக்கெலாம் கூட. பத்து லட்சம் வச்சா லீஸு கிடைக்கும். ஆனால் அது உஷாரான ஆளுகிட்ட கொடுக்கணும்.
மேலும் ettamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.